அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
எல்லா மனிதர்களுக்கும் நோக்கம் இருக்குது. இந்த உலகத்தில் நோக்கம் இல்லாத மனிதர்களே இல்லை. குறைஞ்சபட்சம் அடுத்தவனுடைய சந்தோஷத்தை கெடுக்கணும் அப்படிங்கிற நோக்கமாவது ஒருத்தனுக்கு இருக்கும். அது கூட இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. நான் சந்தோஷமாக இல்லைனாலும் பரவாயில்ல, நான் வாழலைனாலும் பரவாயில்ல, அடுத்தவனை வாழ விட மாட்டேன் அப்படிங்கிற நோக்கம் கூட இருக்குல்ல நிறைய பேருக்கு. ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் நோக்கம் இருக்குது, யாருக்கும் நோக்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் என்ன நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, அது என்ன நோக்கம் அப்படிங்கிறது. எல்லா மனிதர்களுக்கும் என்ன நோக்கம் அப்படின்னா, எல்லா மனிதர்களும் மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்கும் ஒரே நோக்கம் தான். என்ன நோக்கம்னா, இந்த உலகத்தில் நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இந்த மகிழ்ச்சி, சரி, எல்லா உயிர்களுக்கும் நோக்கம் ஒன்று தானே, மகிழ்ச்சியாக இருக்கணும். ஒரு நாய்க்கும் மகிழ்ச்சியாக வாழணும்னு ஆசை, ஒரு எறும்புக்கும் மகிழ்ச்சியாக வாழணும்னு ஆசை, மனிதர்களும் மகிழ்ச்சியாக வாழணும்னு ஆசை. அப்படி இருக்கும்போது ஏன் மனிதர்களுக்கு மட்டும் அவன் நினச்சபடி மகிழ்ச்சியாக வாழ முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களுக்கு மூன்று வகையான துன்பங்கள் இருக்கு. ஒன்று, இந்த உடலினாலே வரும் துன்பம். மற்றொன்று இரண்டாவதாக இருக்கிறது மனதாலே வரும் துன்பம். மூன்றாவதாக இருப்பது உயிராலே வரும் துன்பம். உடலால் வரும் துன்பம் என்ன அப்படின்னா நோய். நோய் இருந்ததுன்னா, உங்கள் உடலில் நோய் அண்டிடுச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் எவ்வளவு பெரிய நல்ல சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. ஒன்று. இரண்டாவதாக மனதில் ஏற்படக்கூடிய துன்பம், மனதால் ஏற்படக்கூடிய துன்பம். மனதால் ஏற்படக்கூடியதுன்னா நமக்கு ஏற்படக்கூடிய கோபம், வெறுப்பு, விரக்தி, சந்தேகம், பயம், பொறாமை, இதெல்லாமே மனதால் ஏற்படக்கூடிய துன்பங்கள். இந்த துன்பம் இருந்தாலும் உங்கள் உலகம் உங்களுக்கு எல்லாம் இருந்தாலும் உங்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. மூன்றாவது உயிராலே வரக்கூடிய துன்பம். உயிரில் என்ன துன்பம் வந்துடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உயிர் என்ன பண்ணுதுன்னா திரும்ப திரும்ப வேற வேற உடல் எடுக்குது, திரும்ப திரும்ப பிறக்குது. அதுவும் துன்பம் தான். இப்போ நம்ம எல்லாரும் இருக்கிறோம், நம்ம எல்லாருக்கும் அடுத்த முறை இந்த உலகத்துக்கு வர்றீங்களா அப்படின்னா வேண்டாம் சாமி ஆளை விடுங்கன்னு தான் சொல்லுவோம். ஏன் அதுனா அந்த உயிரால் வர்ற துன்பம் அது. இந்த உயிர் இங்கே வந்து துன்பப்படுது. எனவே இந்த மூன்று வகையான துன்பங்களும் மனிதர்களுக்கு உண்டு.
எனவே மனிதர்கள் என்ன பண்றாங்க, மனிதர்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, இந்த மூன்று வகையான துன்பங்களிலிருந்து விடுபடுவது எப்படி? முதல் துன்பம் உடல் துன்பம், இதிலிருந்து விடுபடுவது எப்படி? இதற்கு சித்தர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. உடலை காயகல்பமாக மாற்றுவது. இரண்டாவது மனதாலே வரக்கூடிய துன்பம், இதிலிருந்து எப்படி விடுபடுவது அப்படின்னா அதற்கும் சித்தர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கார்கள், தியானம் என்பது. மூன்றாவது உயிராலே வரும் துன்பம், இதிலிருந்து எப்படி விடுபடுவது அப்படின்னு கேட்டால் பிறப்பற்ற நிலைக்கு செல்வது. இப்படி இந்த மூன்று துன்பங்களிலிருந்து விடுபடுவதுதான் மனிதர்களுடைய நோக்கம். இதுல சிக்கல் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் அதற்கு ஒவ்வொரு வழி கண்டுபிடிச்சுக்கிறாங்க. இதுக்கு சித்தர்கள் ஒரு வழி வகுத்திருக்காங்க. ஆனா நாம் என்ன நினைக்கிறோம்னா, நாம ஒரு புதுசா ஒரு வழியை முயற்சி பண்றோம். உதாரணமா நம்ம உடல்ல நோய் தோன்றுது. இந்த உடல்ல நோய் தோன்றுது அப்படின்னு சொன்னாலே நாம் இந்த உடலுக்கு நோய் தரக்கூடிய ஏதோ ஒரு செயலை செய்திருக்கிறோம், உடலுக்கு எதிரான ஒரு செயலை செய்திருக்கிறோம் என்று புரிஞ்சுக்கிடுச்சுன்னா உங்களால் அந்த நோயை தீர்த்துக்க முடியும். நாம் என்ன தப்பு செய்கிறோம்னு கண்டுபிடிக்க முடிஞ்சால் அந்த நோயை குணப்படுத்த முடியும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னு பாருங்க. உதாரணமாக மூக்கில் நமக்கு தண்ணியாக ஒழுகுது. நாம் என்ன பண்ணுறோம்? உடனே இந்த மூக்கில் தண்ணி ஒழுக காரணம் என்ன, என்ன விதமான உணவு நாம் சாப்பிட்டோம், என்ன விதமான உணவு சாப்பிட்டா இந்த மாதிரியான அறிகுறி, அது ஒரு அறிகுறி, நோய் அல்ல. அது என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் உடலில் கபத்தன்மை அதிகமாகிடுச்சுன்னு சொல்லுது. இந்த கபத்தன்மை எப்படி அதிகமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இட்லி தோசை அப்படிங்கிற மாவு பொருட்களை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரியான கபத்தன்மை தோன்றும், கபம் தோன்றும் உடம்பு. இப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இது ஏதோ ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், உடனே ஒரு மாத்திரையை தூக்கி உள்ளே போடுறோம். இந்த மாத்திரையை தூக்கி உள்ளே போட்டோன்னே இது என்ன பண்ணுன்னா, அந்த தண்ணி வர்றது நின்று போயிடும். நாம் என்ன நினைப்போம், குணமாயிடுச்சுன்னு நினைப்போம். குணமாகலை. அந்த மாத்திரை போய் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, தண்ணியாக ஒழுகிறத கட்டி ஆக்கிடும், அவ்வளோதான். ஒழுகாது, உள்ளே இருக்கும். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தும்மல் வரும், இருமல் வரும். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த உள்ள கட்டியானது வெளியேற்றணுமே, அதுக்காக இருமல் வரும். இருமல் வந்தோடனே நாம் என்ன பண்ணுவோம், இந்த இருமல் எதனால் வருதுன்னு நம்ம கண்டுபிடிக்க மாட்டோம். உடனே என்ன பண்ணுவோம், ஒரு டானிக்கை வாங்கி, இருமல் டானிக், அதை வாங்கி உள்ளே ஊற்றிடுறது. கொஞ்ச நேரம் பார்த்து இருமல் காணாமல் போயிடும். இப்போ நாம் என்ன நினைப்போம், மருந்து சூப்பராக வேலை செய்யுது. அது என்ன ஆகும்னா, இந்த டானிக் உள்ளே போய் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த அந்த ஈரமாக இருக்கிற கட்டியாக இருக்கிறத உலர்த்தி பொடியாக்கிடும். இப்போ இது என்ன இருக்குன்னா, சின்ன சின்ன பொடி துணுக்குகளாக உள்ள உங்களுடைய நுரையீரலில் படிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ இந்த நுரையீரலில் படிஞ்சிருக்கு இல்லையா, நுரையீரலில் வந்து அதனுடைய அந்த சின்ன சின்ன துளைகளில் காற்று இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சுவாசம் இயல்பாக போயிட்டு வரும். இதில் போய் என்ன பண்ணுன்னா, இந்த சின்ன சின்ன இந்த கட்டியாக இருக்கிறத உடச்சி சின்ன சின்ன துகளாக மாற்றி அதை நுரையீரலுக்குள்ளே தள்ளிடும். இந்த நுரையீரலுக்குள்ளே தள்ளனே என்ன ஆகுன்னா, உள்ள காற்றறைக்குள்ளெல்லாம் அது போய் உள்ளே போய் படிஞ்சோன்னா உங்களால் மூச்சு விட முடியாது. இதுக்கு பேர் தான் அழகாக மருத்துவத்தில் ஒரு பேர், ஆஸ்துமான்னு பேர். இந்த ஆஸ்துமா என்ன பண்ணுவோம், இதுக்கு மூச்சு விட முடியலன்னா என்ன, ஸ்ப்ரே அடிப்போம் அப்படின்னு ஸ்ப்ரே வாங்கி அடிக்கிறது.
கடைசியில் அது எங்கே கொண்டு போய் உங்களை நிறுத்தும் அப்படின்னா கேன்சரில் கொண்டு போய் நிறுத்தும். எனவே நாம் என்ன பண்ணுறோம், நம்முடைய உடல் கொடுக்கக்கூடிய அந்த சிக்னலை சரியாக நம்ம புரிஞ்சிக்காம நாம் அதுக்கு எதிர்வினையாற்றுறோம். அதே போல தான் நம்முடைய மனம் கொடுக்கக்கூடிய சிக்னல், நம்முடைய உயிர் கொடுக்கக்கூடிய சிக்னல், இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சரியாக நீங்கள் அதற்கான தீர்வை, அதற்கான நாம் ஏதோ ஒரு இடத்துல தவறு செய்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு அதை நாம் சரி செய்யும் போது நம்முடைய உடலும் மனமும் உயிரும் ஆனந்தமாக இருக்கும். ஆனால் நாம் செய்கிறதெல்லாம் பாருங்கள், நம்ம உடலுக்கு எதிராக செய்கிறோம், மனதுக்கு எதிராக செய்கிறோம். மனதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணம், கோபத்தையெல்லாம் உள்ளே போட்டு அழுத்துறோம். இந்த அழுத்துறது என்னன்னு கேட்டிங்கன்னா உடலில் நோயாக வெளிப்படும். நோய் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன விதமான எண்ணங்கள் எண்ணுகிறீர்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நோய் ஏற்படும். சும்மா ஒரு நோய் வராது. உதாரணமாக உங்களுக்கு பொறாமை குணம் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அல்சர் வரும். ஏனென்றால் அது உங்களுக்கு அந்த பொறாமை குணம் அதிகரிக்கும் போது இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசிட் அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும், அல்சர் வந்துடும். மற்றவர்கள் மீது எரிச்சல், கோபம் கொள்வது, இந்த மாதிரியான இந்த எண்ணங்கள் தான் நம்முடைய உடலில் ஒவ்வொரு விதமான பகுதிகள்லையும் நோயை உருவாக்குது. இதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளாமல், இதை நீங்கள் சரி செய்யாமல், மனம் ஒரு வகையில் உடல் நோய்க்கு காரணம், உடல் நோயாக வெளிப்படும். சில நேரங்களில் உடலில் இருக்கிற நோய் மனம் வழியாக வெளிப்படும். மனதில் பார்த்தீங்கன்னா சில நேரம் வந்து இனம் புரியாத பதட்டம். உதாரணமாக அந்த கிட்னியில ப்ராப்ளம் இருந்துன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. அவர்களால் இரவில் கூட அமைதியாக உறங்க முடியாது, ஒரு விதமான பதட்டத்திலே இருப்பாங்க. அது உடலில் இருக்கக்கூடிய கோளாறினுடைய மனதினுடைய வெளிப்பாடு. இப்படி இது மாறி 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 உடல்ல பாதி மனதில் பாதி ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதற்கு எதிரான விஷயங்களை தான் பண்ணுறோம். அப்போ மனிதர்களுடைய நோக்கம் என்னவென்றால் இந்த மூவகை துன்பங்களிலிருந்து விடுபடுவது. ஆனால் பாருங்கள், நாம் ஒரு துன்பத்திலிருந்து வெளிவர்றக்குள்ளேயே நமக்கு போதும் போதும்னு ஆயிடுது. உடல் துன்பத்திலிருந்து வெளிவர்றக்குள்ளேயே நமக்கு நாமெல்லாம் ஒரு வழி ஆயிடுறோம். இப்போ சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய பிறப்பு முழுமையடைய வேண்டுமானால் அவன் இந்த பூமிக்கு வந்து தன்னுடைய மூவகை, இன்னும் சொல்லப்போனால் நமக்கெல்லாம் ஏன் இந்த மனித பிறவி வழங்கப்பட்டது? உதாரணமாக நீங்கள் ஒரு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நைஜீரியாவிலேயோ ஒரு காங்கோவிலேயோ வறுமை அதிகமாக இருக்கக்கூடிய, வன்முறை அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள்லையோ நீங்கள் பிறக்காமல் ஏன் இங்கே வந்து பிறந்தீங்க? நீங்கள் நினைக்கலாம், நான் சாமி கும்பிட்டேன் அதனால் வந்து பிறந்தேன். இந்த பிறவி உங்களுக்கு எதற்காக, இந்த வாழ்க்கை உங்களுக்கு எதற்காக வழங்கப்பட்டிருக்குன்னா, நல்லா சாப்பிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா ஜாலியாக சுற்றுறக்கு இல்லை.
நீங்கள் இந்த பிறவி உங்களுக்கு வழங்கப்பட்டது எதற்கென்றால், உங்களுடைய இந்த பிறவியை பயன்படுத்தி உங்களுடைய இந்த மூவகை குற்றங்களையும் நீங்கள் களைந்து கொள்ள வேண்டும். பிறப்பற்ற நிலையை நோக்கி செல்ல வேண்டும். எல்லாரும் நாம் என்ன, நமக்கு வந்து கடவுள் எல்லாம் சாப்பாடு கொடுத்துருக்காரு, நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்காரு, நல்ல இருப்பிடம் கொடுத்துருக்காரு, நல்ல பிள்ளைகளை கொடுத்துருக்காரு. இதை வச்சுட்டே நான் செத்து போயிடுவேன்னு சொன்னீங்கன்னா திரும்ப நீங்கள் எங்கே பிறப்பீங்கன்னு தெரியாது. எந்த விதமான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள், இப்போ இக்கட்டான சூழ்நிலையில பிறந்தால் நாம் என்ன நினைப்போம்? அந்த துன்பம் எப்படியாவது நீங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிட்டு இருப்போம். எந்த துன்பமும் இல்லாத இடத்துக்கு வந்த பிறகு நாம் அதை பற்றி நினைக்கிறதே இல்லை. அப்படியானால் இந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலை எதற்காக கொடுக்கப்பட்டது என்றால், நீங்கள் நல்ல நிலையில் சென்று சேர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரணும். அப்படிங்கிறக்காக நீங்கள் நல்ல நிலையில வந்து பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த உடலை கடந்து செல்வதாலும் மீண்டும் பிறப்பற்ற நிலைக்கு முக்திக்கு செல்வது எப்படி அப்படிங்கிற வழியை நீங்கள் தேடணுமே தவிர, இருக்கிறத வச்சுக்கிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏனென்றால் இது உங்களுடைய கடந்த பிறவியில் நீங்கள் செய்த நன்மைகளாலே விளைந்த புண்ணியம். புண்ணியத்துக்கும் வந்து ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. பாவத்துக்கு எப்படி, கர்மாவுக்கு எப்படி எக்ஸ்பைரி டேட் இருக்கோ அதே மாதிரி புண்ணியத்துக்கும் இருக்கு. கடந்த பிறவியில் நீங்கள் செய்த புண்ணியத்துக்கு இன்னைக்கு வந்து பலன் நீங்கள் அடையிறீங்க. இதுக்கு ஒரு எக்ஸ்பைரி இருக்கு. இது எதற்காக இந்த பிறவி உங்களுக்கு நல்ல சுகமான பிறவியா நல்ல நிலையில் இருக்கீங்க அப்படின்னா, இதற்கு அடுத்த நிலையை நோக்கி நீங்கள் செல்லணும், அதற்காக தான். ஆனால் அதை நாம் சரியாக பயன்படுத்தாம இந்த உலகத்து வாழ்க்கைக்குள்ளேயே திரும்ப திரும்ப உழலும் போது திரும்ப அடுத்த பிறவி நமக்கு எங்கே ஏற்படும்னா, திரும்ப இதுக்கு முன்னாடி எங்கிருந்து வந்தோமோ அங்கே அந்த துன்பத்திற்குள்ளான அந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு நம்ம பிறவி நம்ம கொண்டு தள்ளிடும். எனவே நாம் இப்போது நம்மிடம் அனைத்தும் இருக்கிறது என்று அமைதியாக இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் எதுவுமே இல்லைன்னா கூட அமைதியாக இருந்துக்கலாம். எல்லாம் இருக்கும்போது என்னன்னா நம்முடைய டைம் ரொம்ப சுருங்கிட்டே வருது. ஏன்னா நாம் நினைக்கிறோம் இன்னும் நாம் ஒரு 1000 வருஷம் இங்கே இருக்க போறோம்னு. கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் நாம் இங்கிருந்து சென்று விடலாம். ஒரே ஒரு கொரோனா மாதிரி ஒரு வியாதி வந்தால் போதும், எப்போது வேண்டுமானாலும் அது நடந்துடும். ஆனால் நாம் அதற்கு முன்னால் இப்போதான் நாம் ரொம்ப அவசரமாக இருக்கணும். எதற்குன்னா நாம் இதற்கு அடுத்த நிலையை நோக்கி செல்ல வேண்டும். இது வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன ஷார்ட் பீரியட், இது சின்ன காலகட்டம். இப்போவே நமக்கு 50 வயசு ஆயிடுச்சு, இன்னும் எவ்வளோ நாள்னு தெரியாது. 50 வருடங்களாக நமக்கு இந்த நினைவே இல்லை. இனிமேலாவது நாம் அந்த நிலையை நோக்கி உயர வேண்டும் என்று ஏதாவது செய்தால் நாம் இந்த மூவகை துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். அது இல்லாமல் நேர நேரத்துக்கு சாப்பிட்றேன், டிவி பார்க்குறேன், பக்கத்து வீட்டில் கதை பேசுகிறேன் அப்படின்னா இந்த நினைவு நமக்கு எப்போ வரும்னா மரணத்தின் போது வரும். நாம் இந்த உடலை விட்டு செல்லும் போது நாம் புரிந்து கொள்வோம், நாம் ஏதோ ஒன்றை தவற விட்டோம், இந்த உலகத்திற்கு நம்முடைய வந்த நோக்கத்திலிருந்து ஏதோ ஒன்றை நாம் தவற விட்டுட்டோம் அப்படின்னு அப்போ புரிஞ்சுக்குவோம். அப்போது திரும்ப நமக்கு வாய்ப்பு கிடைக்காது.
ஒருவர் போய் கடவுள்கிட்ட கேட்டார். என்ன கேட்டார்னா, அந்த உலகம் மொத்தத்தையும் திருத்த போகிறேன், அதுக்கு முன்னாடி எனக்கு ஆயுஷ் எவ்வளோன்னு சொல்லுங்கள். 100 வருஷம் உனக்கு ஆயுஷ், இந்த உலகத்தை மொத்தத்தையும் நான் திருத்த போகிறேன் அப்படின்னு. சரி முயற்சி பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னார் கடவுள். 20 வருஷம் கழிச்சு வந்தார். வந்தோடனே, என்னப்பா என்னாச்சு? என்னால் முடியல. சரி நான் என்னுடைய நாட்டை மட்டும் திருத்திட்டு வர்றேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி போயிட்டு வாப்பா அப்படின்னு அனுப்பிச்சி வச்சார். திரும்ப ஒரு 15 வருஷம் கழிச்சு வந்தார். என்னப்பா என்னாச்சு? என் நாட்டை திருத்த முடியல. சரி நான் என் ஊரையாவது திருத்திட்டு வர்றேன் அப்படின்னு போனார். அதுக்கப்புறம் போய் ஒரு 20 வருஷம் கழிச்சு வந்தார். என்னாச்சு? ஊரையும் திருத்த முடியல. அதில் ஒரு 20, இதில் ஒரு 15, இதில் 45 வருஷம் போச்சு. இப்படியே அவர் ஊரை திருத்துறேன், தெருவை திருத்துறேன், வீட்டை திருத்துறேன்னே போனார். கடைசியில் வந்து பார்த்தா கடைசியாக வர்றார். கடைசியில் வந்துட்டு சொல்கிறார், எல்லா காலங்களும் ஓடினதுக்கப்புறம் இவ்வளவு காலம் நான் எல்லாத்தையும் மாற்ற முயற்சி பண்ணேன், எதையுமே என்னால் மாற்ற முடியல. இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு. நான் என்ன மாற்றிக்கலான் இருக்கேன் அப்படின்னு. நல்ல முடிவு, ஆனால் இனிமேல் நீ அதை செய்ய முடியாது. ஏன்? உன் ஆயுசு முடிஞ்சு போச்சு. எனவே இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்குது. நம்முடைய ஆயுளை நாம் எதற்காக செலவிடுகிறோம்? எனவே நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு நல்ல வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறதுனால இதை அப்படியே தக்க வச்சுக்கலாம், அது அப்படியே இருக்கும் நிரந்தரமா. இது உங்களுக்கு ஒரு கடவுளுடைய அருளால் கிடைச்சது, கடவுளை பற்றி தெரிந்து கொள்வதற்காக கிடைக்கும். எனவே அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்கன்னா அதுதான் உங்களுடைய நீங்கள் இங்கே வந்த நோக்கமாக இருக்க முடியும். எனவே மனிதர்களுடைய நோக்கம் என்னவென்றால், இந்த மூவகை துன்பங்களிலிருந்து விடுபட்டு துன்பங்கள் இல்லாத நித்தியமான என்றும் நிலைத்திருக்கக்கூடிய அந்த சாஸ்தவமான வாழ்க்கைக்குள் திரும்புவது, அதுதான் நம்முடைய மூலம். அதை நோக்கி செல்வது தான் நம் இங்கே வந்த நோக்கமாக இருக்க முடியும். மனிதர்களுடைய எல்லா மனிதர்களுடைய எல்லா ஜீவன்களுடைய நோக்கமும் அதுதான், இந்த மூவகை துன்பத்திலிருந்து விடுபடுவது, அதுதான் அவருடைய நோக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.